சொன்னால் ஒரு ஆளுக்கு இந்த காட்டை கொண்டு போய் களவு எடுத்து கொண்டு போய் கொடுக்க போறான். யாரென்று சொன்னால் என்னுடைய ஒரு அன்பான நல்ல சிநேகிதி தோழி இருக்கிறார், ரூபான்னு சொல்லி. பெரிய உணவு திருவிழா, அது ஒரு பெருவிழா. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்க, இது ஒரு புட்டு, இங்கே பாருங்க, இதில் புட்டு மாதிரி இருக்குல்லோ. இது ஒரு இளவரசிக்குரிய முடி, சாரி இல்லை மகாராணிக்குரிய முடி. வேற லெவல் ராலா அவ கொண்டு சொல்லி வந்தது
சிக்கன் ஸ்டஃப் ஸ்டஃப்னு சொல்லி அந்த பர்கர் அந்த டைப்ல அப்படியே மடிச்சே செய்து.
மடிச்சே செய்கிறது. இது என்ன தோசை?
இது வந்து இப்ப கலக்கி ஒரு புது தோசை ஒன்று தான்.
இது கலக்கி.
ஓ கலக்கி என்று சொல்லி முப்பது வகையான தோசை.
எத்தனை வகையான தோசை? முப்பது வகையான தோசை. வணக்கம் அன்பு த தமிழ் உறவுகளே. எனக்கு தமிழ் அடிக்கடி தடக்கம், மன்னிச்சு கொள்ளுங்க. அந்த தமிழ் தடக்காமல் பேசுகிற ஒரு ஆள் இருக்கிறா, அவர்கிட்ட தான் வந்திருக்கிறான். அங்கே பாருங்க,
வணக்கம் வணக்கம். நாங்கள் வந்து இன்னைக்கு tamil kilavan ஐயாவின் சேனல்ல கதைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அவர் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்த நேரம் இன்றைக்கு கொழும்புக்கு ஒரு விசிட் வந்திருக்கிறார். அந்த நேரம் எங்களோட வெள்ளாக்கு வந்து பப்பாசில் இப்போ வந்து தோசை சாப்பிட ஆயத்தம் ஆகிவிட்டார். நாங்கள் வந்து அவரோட இணைந்தே சாப்பிடலாம். கூழ் அது இதுன்னு சொல்லி அங்கே ஊர்ல நிறைய சாப்பாடுகள் தானே செய்து கலக்கி இருப்பார். நாங்கள் இப்போ இந்த கடையில அவருக்கு ஒரு சிறு விருந்து
கேட்டீங்களோ கதையை, என்ன மாதிரி கதைக்கிறான்னு சொல்லி. நான் இப்படி கதைக்க ஆசைப்பட்டு தோற்றேன். சரியோ? இந்த சாரல் என்றது ஒரு சாரலை செய்கிற ஒரு சிறந்த படைப்பாளி, சிறந்த இதுகளை தாரவ எங்களுக்கு நிறைய இடங்களுக்கு நான் எங்களை எங்களை எல்லாம் கூட்டிக்கொண்டு போயிருக்கிறான். அதுபடியால் நான் ஊருக்கு வந்த இடத்துல கன இடங்களுக்கு போயில்லைண்டா அவ தான் காரணம். ஏன்னா அவன் வீடியோல எல்லாம் பார்த்துட்டு வெளியே பார்க்க கிடக்குன்னுட்டு நான் இதன்றையில் இன்றைக்கு உங்களுக்கு முதலே சொன்னால் தானே பாஸ்போர்ட் கொழும்புக்கு வர போகிறோம்னு சொல்லி இன்றைக்கு எடுத்தாச்சு. பாஸ்போர்ட்டும் எடுத்தாச்சு, அவருக்கு ஐடென்டி கார்டும் எடுத்தாச்சு. எடுத்து போட்டு
ஒன்பது
இங்கே வந்துட்டோம். எங்கே வந்தது? இப்போ இந்த கடைக்கு சாரல்ன்ற அவருடைய
கணவர்.
கணவர் உரிமையாளர் அவர்கிட்ட கடை, அவரே முடியுங்க நான் உரிமையாளர் அவர் தான். அப்போ அந்த இடத்துக்கு தோசை சாப்பிட எங்களை கூப்பிட்டுருங்க. பாருங்க, தோசையை சாப்பிட்டு கொண்டு கதைப்போம் மிச்ச கதையை. ஓ வாங்க, இங்கே பாருங்க, தோசையை பாருங்க. இது என்ன தோசை?
இது வந்து இப்ப கலக்கி என்ற ஒரு புது தோசை ஒன்று தான்.
இது கலக்கி.
ஓ கலக்கி என்று சொல்லி முட்டை மற்ற முட்டை மட்டன் எல்லாத்தையுமே போட்டு மாவோடையே கலக்கிட்டு ஒரே அடியா ஊத்தி விடுறது.
முட்டையை போட்டு கலக்கிறீங்க. ஆ ஆ ஒரே அடியாக ஊத்துறது.
இது மட்டன்ல செய்திருக்கு. இது வந்து சிக்கன்ல அதே மாதிரி கலக்கின்னு சொல்ற ஒரு தோசை.
ஓகே, பாருங்க, இப்படி எத்தனை எத்தனை வகையான தோசை இருக்கு சொல்லுங்க. அப்போ எத்தனை வகையான தோசை?
முப்பது வகையான தோசை.
முப்பது வகையான தோசை இருக்குது. இவ்வளவு வகையான தோசைகளையும் அள்ளி பார்த்து ருசிக்க ஆசையாக இருக்குது. ஆனால் இன்றைக்கு நான் ஊருக்கு போகணும் முடியாது. மற்ற அதே நேரத்தில் இதே என்ன செய்ய போறான்னு சொன்னால், ஒரு ஆளுக்கு இந்த காட்டை கொண்டு போய் களவு எடுத்து கொண்டு போய் கொடுக்க போறான். யார் என்று சொன்னால், என்னுடைய ஒரு அன்பான நல்ல சிநேகிதி தோழி இருக்கிறார், ரூபான்னு சொல்லி. சரியோ, அவ ஒரு ரெஸ்டாரண்ட் போட போகிறான். அந்த ரெஸ்டாரண்ட் திறந்து போட்டு தான் என்னை ஊருக்கு போக சொன்னவ.
அப்படியா?
ஆ திறந்து போட்டு போங்க என்று சொல்லி. ஆனால் நான் வந்துட்டேன், இங்கே வந்துட்டேன். ஆனால் இப்போ கிட்டல திறக்க போகிறான் அவள் எனக்கு. அவவும் தோசை இதுதான் போட போகிறோன்னு சொன்னவன்.
ஆ, தோசை கடை.
ஓ, நல்ல அன்பான நல்ல நண்பி, அடிக்கடி எடுத்து விசாரிப்பா. ஒரு சந்தர்ப்பத்தில் நான் படம் பிடிச்சு கொண்டிருக்கிறேன். ஃபேஷன் ஷோ ஒன்று நடத்தினவன்.
ஆ
அவர் பியூட்டி பார்லர் அது ஃபேஷன் ஷோ முதல் முதலாக பரிசிலே சின்ன பிள்ளைகள் இதான ஃபேஷன் ஷோவிலே என்னன்னு சொன்னால், நான் இருந்து படம் பிடிச்சு கொண்டிருக்கிறேன். எல்லாரையும் கூப்பிட்டு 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 மரியாதை செய்கிறா அவரை.
ஆ
அந்த வீடியோ எடுக்கிறவையா இதன்றவைக்கு எனக்கு பின்ன ஒரு மாதிரி கிடக்கு, என்ன நான் இருக்கிறேன், என்ன யாரையும் ஒருக்கா கூப்பிட்டு இதெல்லாம் தானே இதெல்லாம் தானே என்று சொல்லி இதான் கொண்டிருக்க.
சரி.
அவன் போய் ஆட்டி வந்த அறிவிப்பாளர்கிட்ட காதுக்குள்ள என்ன சொல்கிறான். சொன்ன உடனே இப்படி tamil kilavan ஐயா மேடைக்கு வேறுங்கன்னு சொல்லி கூப்பிடுனேன். போனால் நான் அன்றைக்கு கொஞ்சம் கோட் ஷூட் எல்லாம் போட்டு நல்ல டிப்டப்பாக தான் போனேன். சரியா போனால் அந்த விழாவில் பங்கு பெற்றின அனைவருக்கும் பரிசுகள் வழங்குற பொறுப்பை என்னட்டு தந்துட்டேன். உனக்கு அது முதல் முதலாக இந்த அகில மகா உல அகில மகா உலகத்திலேயே தந்த ஒரு முதல் மரியாதை என்று சொல்ல வேணும். என்ன
ஆ சரி, ஒரு பிரதம விருந்தினரா உங்களை கூப்பிட்ட மாதிரி ஒரு நிகழ்ச்சி.
ஓ கூப்பிட்டு தெரியாமல் கூப்பிட்டு. ஆனால் அதுக்கு பிறகு என்னோட அவன் நல்ல பழக்கமும் நல்ல இதுகம் நல்லது. அவன் கடை இப்போ கிட்ட திறக்க போகிறேன், இவ்வளோ தோசையும் வந்தாலும் வருமா களவெடுத்து கொண்டு வரேன்
இல்ல இல்ல, எங்கட எண்ணமும் எல்லாரும் இதை காப்பி பண்ணணும்.
கோபி பண்ணணும் பண்ணது என்ன.
அப்படி பண்ணணும்.
உலகம் முழுக்க போகணும்.
ஓகே பாருங்க, இது வந்து ஆ பப்பாஸ் ஆ ஆ பப்பாஸ் தோசை ஸ்பெஷல் இந்த வெள்ளாவில் இருக்கிறது.
பத்து லட்சம் தோசை இருக்கு, அவ்வளவுக்கு ரெசிபி.
வெள்ளாண்டது வெள்ளவத்தை
ஆ, வெள்ளை வத்தையை தான் சுருக்கி வெள்ளை. ஆ
சுருக்கி வெள்ளான்னு சொல்லி ஸ்பெஷலாக எங்க அத்தான ஒரு ஆள் இருக்கிறார், கந்தோஸ் க கந்தசாமி என்று கண்டோஸ் என்று சுருக்கி வச்சிருக்கிறார்.
கெண்டோஸ் அந்த ஸ்டைலா.
கண்டோஸ் என்று சொல்லி நல்ல வேறு நல்ல ஃபேமஸ். அவர் பெரிய பெரிய ஒரு தொழிலதிபர். இந்த யூபிஎஸோ
ஆ
U P S parcel service.
Parcel service ஜெரான் அந்த இப்போ எல்லாம் இதுக்கு இதாண்டு ஓட்டார். இந்த இதில் ஏதோ வந்திருக்கு. சரி நான் கொண்டு வரேன்னா ரூபா கட்டாயமா அவையில யோகம்னு சொல்லி பண்ணேன். அவளை
சரி, நாங்க இப்ப சாப்பிட ஆயத்தமாவோம்.
இல்ல வா ராறான நம்பர் ஓடணும்.
இது மட்டன் சாப்பிடுங்க வேணாம்.
நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க சரி.
ஓ, நல்லா தான் இருக்குது இந்த இறைச்சி. இறைச்சின பாசம் எல்லாம் அதே மாதிரி கிட்டாய இறைச்சியாக தான் இருக்கணும்.
அவர் ஓ இந்த வெள்ளவத்தையில வந்து வெள்ளவத்தையில வந்து இருக்குது இந்த ரச்சி கடை.
ஆ ஆ
அதுக்கு இந்த யாழ்ப்பாணத்துல இருந்து தான் வாரது ஆடு.
ஆடு வாரதா?
ஓ ஆடு வந்து தெமட்டகொடவில பிஹெச்ஐ ஆக்கள் வந்து எல்லாம் சீல் பண்ணுவாங்க, அந்த வருத்தம் நோய் எல்லாம் இல்லாத ஆடுண்டு.
ஆஹா ஆ
அதுக்கு பிறகு அந்த ரச்சி கடையில இருக்கும். அது வாணி சமாஜா சரியான யாழ்ப்பாணத்து ஆட்டின் அதே சுவையில சாப்பிடலாம்.
ஆ அதே டேஸ்டில் இருக்குது. ஆ, இது என்ன? இது கோழி என்ன?
அது சிக்கன். அது சும்மா பிளாஸ்டிக் கோழின்னு நாங்க சொல்றோம். இந்த இவங்கட இதுதானே பிராய்லர் கோழி.
சாப்பிடுங்க
ஆ நீங்க சாப்பிடுங்க. அங்க அம்மா வேற எடுப்புறடா எடுப்புற எடுப்பு ஒரு ரூபாய் வச்சு பார்த்தேன் நீங்களா?
சாப்பிடுங்க. சாப்பிட போகிறேன். என்ன பிரச்சனைன்னா, முதல் சாப்பிட்ட ஆண்டில் காரம் மணஞ்சுவையெல்லாம் அந்த மாதிரி. எனக்கு உரைப்பு நல்லா பிடிக்கும். ஐயோ, உரைப்பு அந்த மாதிரி கணக்கான பேருக்கு நீங்களும் உரைப்பு நல்லா விரும்பி சாப்பிட்றீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொல்லுங்க. பாப்போம் சொல்லுங்க. உரைப்போடு அந்த மாதிரி தர சொல்லி, இல்லாட்டி உரைப்பு சாப்பிடணும்னு சொன்னால் கொஞ்சம் குறைச்சி போட்டு சொல்லுங்க. என்ன என்ன? ம்
அவர் பிடிச்சிருக்கா அவங்களோட கலக்கி.
ஓ,
இவாக்கு ஒரு தண்ணி போத்துல எடுத்து கொடுங்க. இவாக்கு
இதில் ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்கிறாங்க. தோசையை சுட்டு அதுக்கு மேலே இந்த கறிகளை எல்லாம் போட்டுக்கிட்டு இதான் போட்டு இந்த வெங்காயம் இருக்குது, சின்ன வெங்காயம்.
கலக்கி தான்
இது இதுல எடுங்க சொல்றது
தோசை மாவுக்கு கலக்கி போட்டு தான் சொல்றேன்.
ஆ, சின்ன வெங்காயம் இருக்குது, அது வட்டி வட்டி போட்டிருக்கேன், கேட்க போட்டுருக்கேன். அது முறை முறை ரெண்டு கறி கேட்க அந்த மாதிரி இருக்கு.
தள்ளி.
ம், நான் சும்மா பேச்சுக்கு சொல்கிறேன், இல்லை உங்களுக்கு எல்லாம் நல்ல வடிவாக தெரியும். என்ன இல்லைங்க? ஆமாம், உண்மையாக உண்மையாக உள்ளபடி சொல்லுவேன் நான்.
ஆமா. ஓ நானும் அப்படித்தான்.
பார்க்குறீங்களோ? ஆ
சாப்பாடு போய் சாப்பிட்டா சாப்பாடு நல்ல மண்ணா நல்ல அவ்வளவு இதுல என்ன என்ன குறையண்டா குறை அவன் தானோ.
ஆ சரியில்லை என்றால் ஆ சரியில்லை என்றால் சரியில்லைன்னு சொல்லி உப்பு கூடி போச்சு, தாண்டு போச்சு, தாண்டு போச்சு. நல்லா இருந்தால் சொல்லி சொல்லி சாப்பிடணும். சாப்பிட முடியும் தானே சொல்லி சொல்லி சாப்பிடணும்.
அந்த அட்டுக்கு எடுக்கிற மாதிரி காசுக்கு போய் ஃபுட் ரிவ்யூ செய்யறார்கள் இருக்கு.
ஆ ஆ நல்ல நல்லா சொல்லு.
நம்ம சும்மா இல்லாதவே நல்ல நல்லன்னு சொல்லி சாப்பிடுவேன்.
மற்றது ஒரு விஷயம் நான் என்ன சொல்கிறேன் கேளுங்க. இவன் எனக்கு நல்ல சாப்பாடுகள் செய்து தருவேன்.
ஆ
பாலப்பம் சுடுவேன். நான் வாசல் படியில் நின்று பாலப்பம் ஒரு பத்து பாலப்பம் சாப்பிட்டு விடுவேன். தோசை சுடுவேன் அந்த மாதிரி. அதே மாதிரி சில கறிகள் சோறுகள்.
அப்ப நாங்கள் வாரோம் ஒரு நாள் கந்த கோட்டத்துக்கு பாலப்பம் சாப்பிட. ஆஹ் ஏன்னா இப்போதைய ஆட்களுக்கு பாலப்பம் இல்லை செய்ய தெரியாது.
ஓகே, வாங்க வாங்க, கட்டாயம் வாங்க. ஆ ஆ
நானும் தோசை இட்லி எல்லாம் செய்வேன். பாலப்பம் செய்கிறேன்னா ஒரு பெரிய கரைச்சல் மாதிரி சட்டியை விட கிளம்பி வரா.
அப்போ
என்னண்டா பாலப்பம் அதுல ஒரு ஆள் செய்கிறேன்னு சொல்லி செய்கிறவர் அம்மி என்ற ஒரு கடையில.
இல்லை, அவன் தோசை ஸ்பெஷல். ஆ
ஆனால் அவர் தொடர்ந்து செய்கிறேன்னு இல்லை.
ம்
ஓ
அப்புறம் அநேகமாக செய்கிற சாப்பாடெல்லாம் நல்லா தான் இருக்கிறாரு. நான் நல்லா நல்லா தான் சொல்லுவேன். சில நேரங்களை அப்படி இப்படியா போச்சென்றாலும் நல்ல எண்ணெய் சொல்லி போடுவேன்.
ஏன் அந்த ஒரு நாள் குறைய என்ன?
ஒரு நாள் கூட என்ன இருக்காது. சில நேரங்கள் அப்படி அருமையாக தான் மாறும்.
பாலப்பம் எனக்கு ஸ்பெஷலிஸ்ட் இருக்கணும்.
ஆ
ஓ
பனிப்புலம் அந்த பனிப்புலத்துக்கு
அப்படியா?
ஓ ஆ அந்த இடத்துலையும்
பனிப்புலம் நிறைய பேர் பாலம்.
அப்படியே. ஆ உண்மையா பாலப்பம் செய்யறதுக்கு அந்த என்ன சொல்லுங்க, இங்க சிங்களாக்கள் செய்யறது அப்பம் கடை முழுக்க அப்ப கடையன்னாலே பிளேன் அப்பம் தான்.
நல்ல பதம் வேணும். ஆ அப்படியே பாலப்பம் இல்லை.
அந்த எங்கட பாலப்பம் உண்மையா இல்லை. ஏன்னா செய்ய தெரிஞ்சாக்கள் சரியான குறைவு, அதுதான் அந்த பிரச்சனை.
ஐயோ எங்களுக்கு பாலப்பம் விரு விருப்பம் சொல்லி ஒவ்வொரு நாளும் பண்ணி கொண்டு எனக்கு சிலரோ ஒவ்வொரு நாளும் பண்ணி கொண்டு வர நல்லா வெட்டுவாங்க.
ஆஹ்
இதாண்டு போட்டு அதுதான் அந்த அலஸ்தீன் வந்து சாப்பிட்டு இருக்கிறார், தமிழ் ப்ரோ வந்து சாப்பிட்டு இருக்கிறார்.
ஓ அதுதானா. ஜெஸ்ஸி வந்தது, ஜெஸ்ஸி வந்தது, சந்துரு அண்ணையாக்கள், சந்துரு அண்ணையாக்கள்.
ஆ ஆ ஜெசி வந்தது. என்ன கனவு என்ன கனவு வந்திருக்கிறேன். இப்போ கனகாலம் வீடியோ எடுக்க இல்லைல்லோ, அதை அடைபிடிக்க முடியல.
ஓ ஓ இது சிக்கன் ஸ்டஃப், ஸ்டஃப்னு சொல்லி அந்த பர்கர் அந்த டைப்ல அப்படியே மடிச்சே செய்து
புறம் புறம் மறிச்சே செய்கிறது.
Chicken stuff,
திருப்பி சொல்லுங்க.
Chicken stuff.
Chicken sauce சரியோ?
தோசை தான்.
ஆ
இல்ல அப்படியே கடிச்சு சாப்பிடுங்க தோசை வச்சா.
அப்படியே அடிச்சாப்பிடலாம் நல்லது. நான் நல்லா அமைப்பாக இருக்குது. வெளி சுத்தெல்லாம் அப்பளம் மாதிரி முறை முறாண்டி இருக்குது.
தோசை
உள்ளுக்கு சிக்கன் தோசை இதை சாப்பிட்டு பார்க்கணும்.
எங்கண்ட ஆக்களும் கொழும்புக்கு வர ஆக்களுக்கு நாங்கள் இந்த அட்ரஸ்
ஓமா ஆமா.
ஆ சாப்பிட்டு பாருங்க, இது நல்லா இருக்கும்,
பஸ்ஸில் வர
ஓ பஸ் சர்வீஸ்ல நைட் போறது கூட இதுல வந்து சாப்பிட்டுட்டு போகலாம்.
சூப்பராக இருக்கும். ஓ
மற்றது நாங்கள் தேடுறோம் சில நல்ல ரெஸ்டாரண்ட்.
ஓ இல்லையண்டம்மா,
நீங்கள் எத்தனை மணிக்கு திறக்கிறாங்க?
இது வந்து பின்னேரம் அஞ்சு மணிக்கு திறந்துருவீங்க. பின்னேரம் அஞ்சு மணிக்கு திறந்து இரவு பன்னெண்டு மணி வரையும் இருக்கு.
பின்னேரம் அஞ்சு மணிக்கு பிறகு இரவு பன்னெண்டு மணி வரை.
இரவு பன்னெண்டு வரையும் இருக்கு.
நல்ல நேரம். பஸ் இதில் இருந்து படிக்கிறதா? அங்கால
பஸ் வந்து இங்கால அந்த மெரைன் டிரைவ்ல இருந்து தான் முழு பஸ்ஸுமே வலிக்கிறது.
ஆ இங்கே வந்து சாப்பிட்டு போகலாம்.
அப்ப அதுல இருந்து இதுல வந்து சாப்பிட்டுட்டு போகலாம்.
ஆ அப்போ
யாழ்ப்பாணம் போற கிரௌட் சாப்பிடலாமான்னு சொல்லி
ஆ
சாப்பிட்டா ஓடும்.
அதான் இப்போ நீங்கள் கொண்டு வேணும். நீங்கள் ஊரில் இருந்து கொண்டு போய் வாரீங்க. கல்யாண வேலை இருக்கும் உங்களுக்கு. எப்படி அலுவல் இருக்கும், என்னென்ன அலுவல் இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ இப்போ வெளிநாட்டுக்கு நண்பர்களை அனுப்புவார்கள், சரியோ? பாஸ்போர்ட் எடுக்க வார்கள், ஐடென்டி கார்டு எடுக்க வார்கள், நாங்கள் வர மாதிரி. மற்ற உங்கள்கிட்ட இந்த இந்த இதுகளையும் செய்கிறீர்கள். என்ன வேறு ஏதாவது வந்து
ஷாப்பிங் வாராக்கள் இருக்கேன் வாராக்கள்
ஷாப்பிங் வாராக்கள், மற்றது அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தமாக வாராக்கள். இங்கே வேறுங்க இப்போ வெள்ளனை போட்டு வாரன் சப்ரி என்னுடைய அருமை நண்பர். அவர் கிட்டத்தட்ட என்னோட நட்பு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்து இப்போ இது எத்தனை
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும்.
இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு வருஷம் நட்பு. பிரான்ஸில் வந்து எம்எஸ்சியில் வேலை செய்தவர். எம்எஸ்சியில் வேலை செய்கிற மாதிரி இல்லை அவர். அவர் என்ன மாதிரி என்று சொன்னால் தமிழரோடு தமிழராக இருந்தவர். அது இஸ்லாமிய நண்பர். இன்று வரை உங்களோட நட்பு தொடரும். அப்படியான விஷயங்களுக்கு விரைவு நான் இதே மாதிரி ஒருவன். அப்போ இங்கே வந்து தோசை சாப்பிட்டு போங்க.
தோசை மாத்திரம் இல்லை, மற்ற என்ன சாப்பாடு உங்கள்ட்ட?
எங்கட ஏரியா எங்கட கடையில தோசை தான் எல்லா வெரைட்டியுமே தனியா தோசை தான்.
இல்லை, வேண்டிய சாப்பாடு தோசை, மற்ற இதெல்லாம் இருக்குது. வேண்டிய இதில் பொறுத்தவரையில் இது நான் இந்த மைக்கு கரைஞ்சி அலைச்சதை சொல்ல முடியாதுண்ணே. வேற கணக்க மைக்கேல் வண்டி வச்சிருக்கிறேன்னா
என்னண்டு நீங்க கணக்கு மைக் வேண்டி வச்சிருக்கீங்களா என்ன?
ஒன்றில் திருப்தி இல்லை எனக்கு.
ஆ ஒருக்கா நீங்க ஓப்பன்.
என்ன எனக்கு என்ன ஒரு பழக்கம் இருக்கு வேறங்க, ஒன்றில் திருப்தி இல்லையான்னு சொன்னால் உடனே வேறு ரெண்டு வண்டி போடுவேன் என்ன.
ஆ அப்படியா?
ஓ
மைக்கில மட்டும்தான்,
ஆ மைக்கில்
அதுதான்
மைக்கில மட்டும்தான்.
ஆ மைக்கில்.
அதுதான்
இப்போ என்ன சொல்லுங்க?
இருக்கு இருக்கு மைக் இருக்கு மைக் இருக்கு ஒன்தான்.
கிடாக்கேனே. ஆ என்ன சொல்லுங்க? இந்த மிளகாத்தூளை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கிறேன். எங்கள்கிட்ட நாட்டு மிளகாத்தூள் இருக்குது தெரியும். தனியாக ஒரு ஊரு கண்டு பிடிக்காதீங்க அந்த மிளகாத்தூள்.
ஆமாம், யாழ்ப்பாணத்தூள்.
யாழ்ப்பாணத்தில் இல்லை, எங்கள்கிட்ட நாட்டு மிளகாத்தூள்
அப்ப நாட்டுக்கண்டி இருக்கிற மிளகாத்தூளா?
நாட்டில் யாழ்ப்பாணம் நாட்டில் வராது.
அப்படி. அப்போ
அதான் அதான் அதான்
பாரம்பரியம் எங்கட பண்ணிட்டாங்க.
அப்படியே ஆ ஆ ஏன் மட்டையை கொடு,
யாழ்ப்பாணம் தான் சொல்றோம்.
யாழ்ப்பாணம் அவியல் வாங்கிக்கிறேன் இல்லை.
சும்மா இருங்க. ஆ
அது சிங்கள ஆக்கள் எல்லாம் பச்சை தூள் இல்லையே பாவிக்கிறவங்க.
ஆ இந்த எங்கள்கிட்ட ஈழத்து மிளகாத்தூள் இருக்குது, அது வந்து அதுன்ற தரமும் அதுன்ற சுவையும் ஒன்றும் மிட்ட நேரம். இந்த கரை சின்ன சின்ன தூளாலெல்லாம் கிள்ளி போட தேவையில்லை, இதுலேயே இல்லை, எல்லாம் கலந்துருக்கு, எல்லாம் கலந்துருக்கு.
எல்லாமே இருக்குதோ, எல்லாமே இருக்கு.
அதை போட்டு இதானேக்க நல்ல இதையும் நல்ல இதையும் தரும். என்ன
அவர் முடிக்கிறார்.
அடுத்ததா அவங்களுக்கு ஒரு சாப்பாடு ரெடியா வந்துடுது.
இது என்ன இது?
என்ன எது
கலக்கிலே எடுத்தால் இது எப்படியோ பங்கு வீடு சாப்பிட்டு
அம்மாடி
மட்டன் தான் அவர் விரும்பினவர். அவருக்கு மட்டன்
ஆ கூடி போச்சு எனக்கு. என்ன
மட்டன் இன்னொன்று போட்டு
ஆ இது ப்ரௌன் ஒண்டாம், ட்ரை பண்ணி பாருங்க.
ஒன்றுதாமன் இறால் இறால் அவாவுக்கு தான்.
ப்ரௌன் அண்ட் இறால், இறாலில கலக்கி,
இங்கே பாருங்க,
ம் என்ன போனா
ஏ
தோசை
இறால் கலக்கி.
எங்கே இருக்குது இது? இறாலா அவ கொண்டு சொல்லி வந்தது. இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க. ஏ அப்போ என்னம்மா செய்கிறது?
அவன் இன்றைக்கு சைவத்தோட விடுறதா பிளான் என்ன?
நான் என்ன சைவம் தான், சைவம்.
ஆ
ஏன் சாப்பிடு
ஆஹா, நான் போய்க்க முரண்டி போட்டு போறேன்.
எடு அதுக்காண்டி
அப்படியே
அதுதான்.
போகும். இப்போ உங்களோட ஸ்டஃப்பை விட இது வேற ஒரு டேஸ்ட் தான். நான் இண்டே தான் கலக்கி சாப்பிட்றேன் ஃபர்ஸ்ட் டைம்.
இது என்ன இது?
அந்த எல்லாமே அந்த கலக்கி தான்.
இது என்ன
அந்த முட்டையை போட்டு அடிச்சுட்டு
முட்டையை போ
கறியே முட்டையும்
கறி பிளஸ் முட்டை எல்லாத்தையுமே போட்டு அடிச்சு
இது ஆ இது இது கல இது கலக்கி மட்டுனா கலக்கிறார்.
கலக்கி இறால் இறால் கலக்கி சொல்லணுமா உங்களை கலக்கிய பற்றி? நான் தேவையில்லை தான், நிறைய சொல்லு. அப்ப நீங்க எப்படி நான் சொல்றேன்.
இன்றைக்கு அடைஞ்சு போட்டு தான் அனுப்புறான்னு தீர்மானிச்சு வச்சிருக்கிறேன். நான் இரவில் சாப்பிட்றது சரியான குறை. என்ன
நான் வந்து பல
வெந்து நான் சாப்பிட முடியும்.
மடிச்சு வை.
இதுதான் அந்த தோசை எனக்கு வாயில் வருது இல்லை.
Mutton stuff
mutton சாப். அப்போ இதை பாருங்க, இப்படி எடுத்து இப்படி சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் வேறு லெவல்.
இங்கிலீஷ்ல பேர் வச்சா தான் ஓடும்.
ஓ ம் ஒன்றா சாப்பாடு சாப்பிடணும், அல்லாட்டி சாப்பாட்டை நிப்பாட்டி போட்டு கதைக்கலாம்.
கதைக்க வருது இல்லை.
அதுதான் அதுதான் இவரும் அப்படிதான் சொல்றது.
ஆ ஆ ஆ ஆ இந்த தோசையை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு பாருங்க என்ன மாதிரி இருக்கும் சரி.
ஃபுட் ரிவ்யூ செய்யல, அதை சாப்பாடை கண்ணா சாப்பிடணும். அப்புறம் என்ன கதையை.
ஆட்டுக்கறி ஆ கொஞ்சம் நல்லா இருக்கும். ம் பாருங்க, இது ஒரு இளவரசிக்குரிய முடி, சாரி இல்லை மகாராணிக்குரிய முடி. ஆ
பிளைன் தோசை.
பிளேன் தோசை,
புளியன் தோசை என்ன மாதிரி செய்திருக்கிறேன் பாருங்க முடியோட. ஆ புளியன் தோசை தான்.
பிள்ளைங்க தோசை.
ஆ ஆனால் முடி மாதிரி செய்திருக்கிறேன்.
அப்படி செய்வாங்க.
ஆ
ரெண்டு எல்லாருக்கும் அந்த கிறிஸ்பி தானே விருப்பம்.
ஆ ஆ
அந்த கோன் தோசை மாதிரி இருக்கேக்க அது நல்லா இருக்கும்.
அப்போ இந்த முடியை நான் இவருக்கு கொடுக்குறேன்.
நன்றி நன்றி.
தன்னை ராணிக்கு கொடுத்துட்டார் அவர்.
அது வந்து
ம்
அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்க, இதில் புட்டு இங்கே பாருங்க, இதில் புட்டு மாதிரி இருக்குல்லோ. இந்த புட்டை புட்டாச்சு இப்படி. ஆ புட்டானால் இதுக்குள்ள இடைக்கிட ஒவ்வொரு இது போட்டிருக்கு பாருங்க, சாக்லேட் போட்டிருக்குது, மேங்கோ போட்டிருக்குது. இது என்ன மாதிரி இது
ஸ்ட்ராபெரி.
ஸ்ட்ராபெரி, அங்கால வேணி. இந்த ஒவ்வொரு இதுக்கும் இடையில அந்த புட்டுன்ற இது இருக்குது, அதை பிரிக்கிறதுக்காக தேங்காய் பூ போட்டிருக்கிறேன், அது போட்டிருக்கிறேன். அப்போ நாங்களும்
நல்லா இருக்கு.
தங்கச்சி சாரல் தமிழோட வந்திருக்கிறேன். என்னன்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்களே வெள்ளா அந்த இதுக்கு இவேன்ற கடை தான் இந்த பப்பா. இது மாதிரி கன கடைகள் இருக்குது. இப்போ நான் சொல்ல வந்த விஷயத்தை மறந்து போட்டு சாப்பிட்ட ஒரு சில சொல்லுகிறேன். என்னன்னு சொன்னால் நூற்று நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட நூறுக்கும் மேற்பட்ட கடைகள் சொல்லலாம். நூறு மேற்பட்ட கடைகள் இந்த எதிர்வரும் ஜூன் மாதம் பதினஞ்சு பதினாறு பதினேழாம் தேதி எல்லாமே பதினேழு காலை வெள்ளன பதினோரு மணிக்கு துவங்கி இரவு பன்னெண்டு மணி வரையும் நடக்க போகுது. பெரிய உணவு திருவிழா, அது ஒரு பெருவிழா. அந்த உணவு திருவிழாவுக்கு திருவிழாவுக்கு உங்களே எல்லாரையும் கூப்பிடுறோம். எப்படி கூப்பிடுறோம்னு சொன்னால், நீங்கள் வாருங்கோ, வரைக்க உங்கள்கிட்ட கொஞ்சம் திறமைகள் இருக்கும், அதை கொண்டு வாருங்க, அதை கொண்டு வந்து இங்கே கொட்டுங்கோ. எப்படி கொண்டு வரணும்னு சொன்னால் சாப்பாடாக கொட்டுங்கோ, ஆனால் வெளியில இல்லை, மக்கள் சாப்பிட்றதுக்கு. சரியோ, உங்கள்கிட்ட உங்களுக்கு என்னென்ன சாப்பாடுகள் நல்ல திறமாக செய்ய வர முடியுமோ அதுகளை கொண்டாந்து இதில் ஒரு நூற்றம்பது நூறு நூற்றம்பது கடை இருக்குது. அப்படிதானே, நூறு நூற்றம்பது கடை என்ன கடை இருக்குது. அதில் கொண்டாந்து உங்கள்கிட்ட சாப்பாடுகளை பந்தி விரியுங்கோ, சரியோ, பந்தி விரியுங்கோ. உங்களோட திறமைகளை உங்களோட கெட்டித்தனங்களை எல்லாத்தையும் எல்லா உலக மக்களுக்கும் காட்டா காட்டுங்க. ஏன்னா அண்டை அன்றைக்கு நடக்கிற விழாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம், ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேர் வருவேனே. ரெண்டாம் நாத்து ரெண்டு லட்சம், ரெண்டு இன்னொரு லட்சம், மூணாம் நாத்து இன்னொரு லட்சம், மூன்று லட்சம் மட்டும். சில நேரங்களில் மூன்று முப்பதாக கூட வரலாம். என்ன அப்போ அந்த மூன்று முப்பது பேர்த்த இதுக்கும் உங்களோட திறமை வெளிப்பட போகும். ஆனபடியால் நீங்கள் அந்த கடையை எடுக்கிறதென்றால் அந்த விழாவை நடத்துகிற எங்கண்ட உணவு வல்லுநர்கள், உணவு கலையின் வல்லுநர்கள், இந்த வெள்ளா இது மற்ற சாரல் தமிழ் இவைகளெல்லாம் சேர்ந்து நான் சிறப்பாக நடத்துகிறேன். நானும் இருந்தால் அதில் வந்து பங்கு பெற்றுவேன், நிறைய சாப்பிடுவேன்,
சமைக்க அவர் தெரியும் அவருக்கு.
ஆ சமைச்சேன் காட்டுவேன். ஆ டேட் வந்து சொன்னால் தானே ஜூன் பதினாறு பதினேழு பதினஞ்சு பதினாறு பதினேழு அப்படித்தானே, மறந்து போகாதீங்க பாருங்க. மற்றது மற்றாக்கள் இந்த உணவு வகை செய்யாத ஆக்கள் இருக்கிறீர்கள், அவைகள் சும்மா வீட்டில் இருக்காதேங்க, பாருங்க. ஆ இடம் அந்த விமா விகாரமாதேவி பூங்கா இருக்குது, town, Colombo town, Colombo Colombo செவனா, கொழும்பு செவன் டவுனில் இருக்குது. அங்கே வந்து நீங்களும் நல்லா நல்லா பட்டி போட்டு போங்க. கணக்கு காசு செலவழிக்க வேண்டி வராது. ஆனால் விதம் விதமான வித்தியாசமான வண்ண வடிவான உணவுகள் அங்கே வழங்க போகிறேன். இவையெல்லாம் எல்லாரும் கொண்டாந்து இந்த வெள்ளா நிறுவனம் அவைகளும் கொண்டாந்து சாப்பாடு தரப்போகிறேன். அதோடு நூறுக்கும் மேற்பட்ட குடி என்ன என்ன வல்லுநர்கள் என்று சொன்னால் சமையல் வல்லுநர்கள். அப்போ பாருங்கோ, வந்து இந்த விழாவில் பங்கு கொள்ளுங்கோ. நான் கொஞ்சம் வார கஷ்டமாக ஊருக்கு போகிறேன், இல்லோ ஊருக்கு பிரான்ஸுக்கு போகிறேன், இருந்தால் வந்துடுவேன். எனக்கு அந்த சந்தர்ப்பம் இல்லை, உங்களுக்கு இருக்கு பாருங்க. அப்போ என்னென்றால் வாங்க நீங்களும் பாருங்க, எங்களை படிங்க. என்னென்னு சொன்னால் இன்றைக்கு எங்கள்கிட்ட சாரல் தங்கச்சி தமிழ் அருவி. நான் எனக்கு ஒரு பட்டம் எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது, எல்லாருக்கும் பட்டம் வைக்கிறேன். நான் என்ன என்ன மனசுக்கும் பட்டம் வச்சிருக்கிறேன், உங்களுக்கு சொல்ல மாட்டேனா?
சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது, ரகசியம்.
சரியா? இந்த பிள்ளைகள் வேறு பிள்ளைகள் எல்லாருக்கும் பட்டம் வச்சிருக்கிறேன். அப்போ இது சாரலின் தமிழில் நனைஞ்ச நானும் ஒருத்தன், அவ அவக்கு தமிழ் அருவி என்று பெயர் வச்சிருக்கிறேன். ஏனென்றால் அவ மாதிரி பேச வேணும்னு பேசி தோற்றினான் நான். சரியா? ஆனபடியால் இப்போ இன்றைக்கு வந்து நிறைய சாப்பாடெல்லாம் முட்டு முட்டாட்டான், ஐயோ அதை பேசுவான். சரி, அந்த இறைச்சியாம், ஆட்டு இறைச்சியாம், கோழி இறைச்சியாம், மற்ற பன்னீர், இறால், இதுகெல்லாம் தோசையா.
பன்னீர் இறால்.
ஒரு டவங்கு வெளிப்படையில் பாருங்க, நான் இதுவரையில ஒரு டவங்கு வெளிப்படையில் சாப்பிட்டது கிடையாது. ஆனால் சாப்பிட்டு பார்த்தோன்னா அந்த மாதிரி இருந்தது. சாப்பாட்டு குடிசையிலே அந்த மாதிரி அள்ளி தின்றுட்டேன். என்ன உங்கள் பிரயாணம் ஊருக்கு போக போகிறான், இந்த இது வாகனம் குறுக்க குறுக்கத்தான் தெரியும் என்ன விஷயம் சொல்லி. ஆனால் சாப்பாடு சூப்பர், சாப்பாடு சூப்பர். அளவோடு சாப்பிடுங்க, எதையும் அளவோடு சாப்பிட்டால் எந்த பிரச்சனையும் வராது. ஆசைக்கு சாப்பிடாதீங்க, சரியோ? நான் ஆசைக்கு சாப்பிட்டுட்டேன், சரி. ஆனபடியால் நாங்கள் இந்த காணொலியை இதோட நிறைவு செல்வோம் செய்வோம். இன்னொரு காணொலியை சந்திப்போம்.
மற்றது இந்த விழாவிலையும் நான் வராட்டாலும் நீங்கள் வேறுங்க. இதோட நிறைவு செய்கிறேன். வணக்கம். உங்களுக்கு சாப்பாடு, எனக்கு சாப்பாடு தந்தது நிறைய அடி தந்த
நன்றி நன்றி. உங்களுக்கு வந்து ஒரு விருந்து வைக்க கிடைச்சது tamil kilavan ஐயாக்குன்னு சொல்ற ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. நீண்ட நாட்களுக்கு பிறகு இவரும் வந்து இந்த ஏன் செய்யல திருப்பி செய்யுங்கன்னு சொல்லி ஊக்கமளிச்சால முக்கியமான ஒரு சப்ஸ்கிரைபர், அன்பாளர் எல்லா மாதிரியும் சொல்லி கொள்ளலாம். நாங்கள் திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறோம்.
நாளைக்கு வருது படம், வீடியோ வருது பாருங்க. சாரல் சாரல் பாருங்க. சாரல் வந்து அறிவுபூர்வமானது. சரியோ? எனக்கு மழையில நிறைய பிடிக்கும். இந்த சாரல் இந்த தூரல்லையும் நிறைய பிடிக்கும். மழை வரும் வரும் மட்டும் பார்த்து கொண்டு போய் இன்னும் நிறைய மழை சொல்லிக்கிறேன் அது நல்லது. சரியா? இந்த சாரல் நாளை உங்களோட வீடு தருகிற போது. சரியோ? மீண்டும் அடுத்த காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் tamil kilavan.
நன்றி.